அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த கிதாபின் கிதாபு தஹாரத் என்ற தூய்மை சுகாதாரத்தை பற்றிய ஒரு பெரிய தலைப்பின் கீழ் தொடராக பல பாடங்களை நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை இருபத்தி ஒரு பாடங்களை நாம் நிறைவு செய்துவிட்டு இருபத்தி ரெண்டாவது பாடத்திற்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். பாடம் நம்பர் இருபத்தி ரெண்டு ஒரு தனி பிரிவாக இதை பார்க்கப்படுகிறது. அரபியில் அல் மஸ்ஹு அலல் ஹுஃபைன் என்று சொல்லப்படும். இங்கே தமிழில் காலுறைகளின் சட்டங்கள் என்று நாம் தலைப்பிட்டிருக்கிறோம். காலுறைகள் பற்றிய சட்டத்திட்டங்களை இங்கே நாம் விரிவாக பார்க்கிறோம். ஹுஃபைன் என்று சொல்லப்படக்கூடிய அரபியினுடைய காலுறைகள் பற்றிய முக்கியமான பாடத்திட்டங்கள், சட்டத்திட்டங்களை தொடராக இந்த பாடத்தின் மூலமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு புரியக்கூடிய நல்ல அறிவை தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லா. கனவான்களே, இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விபரமும் கியூஆர் ஸ்கேனிங் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. ஆரம்பமாக இந்த பாடத்தினுடைய துவக்கம் பாபுல் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி, இதுதான் இதனுடைய தலைப்பாக இருக்கிறது. பாபுல் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி. பாப் என்பது ஏற்கனவே நாம் கூறிய அடிப்படையில் தயம்மும் என்ற ஒரு முக்கியமான ஒரு தனிப்பட்ட பிரிவு. அந்த பிரிவை நிறைவு செய்த பிறகு ஹுஃபைனுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு பாடத்திற்கு வந்திருக்கிறதுனால் பாப் என்று இங்கே தலைப்பட்டிருக்கிறார்கள். அதாவது கிதாபுக்கு கீழே இருக்கக்கூடிய அடுத்த ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய தலைப்பு தான் பாப். கிதாப் என்பது ஒரு பெரிய தலைப்பு, பாப் என்பது அதற்கு கீழே இருக்கக்கூடிய சிறு சிறு தலைப்புகளுக்கு பாப் என்பதாக இங்கே தலைப்பிட்டு கூறுகிறார்கள். என்ன அர்த்தம்? மஸ்ஹை என்றால் தண்ணீரை கொண்டு தேய்த்தல், அலல் ஹுஃபைனி தோலினால் ஆன இரண்டு காலுறைகளின் மீது தண்ணீரை கொண்டு மசகு செய்வதை பற்றிய பாடம். அல் ஹுஃப், அல் ஹுஃபைன். ஹுஃப் என்பதற்கு பரவலாக தமிழ்ல தோல் செருப்பு என்பதாக டிக்ஷனரியில போடுவாங்க. தோல் செருப்பு அல்லது தோலினால் ஆன காலுறை அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனுடைய இருமை தஸ்னியா அல் ஹுஃபைன், தோலினால் ஆன இரண்டு காலுறைகள் அல்லது இரண்டு செருப்புக்கள். சுத்தமான தோலினால் தயாரிக்கப்பட்ட காலோடு ஒட்டி கிடக்கக்கூடிய ஒரு காலுறைக்கு தான் அரபியில் ஹுஃபைன் என்பதாக சொல்லப்படுகிறது.
ஹுஃபைன் என்பது எங்கே தேவைகள் ஏற்படும்? குறிப்பாக குளிர் பிரதேசங்களில், குளிர் நிறைந்த நாடுகள், ஊர்களிலே தண்ணீரை காலில் ஊற்றும் போது கடுமையான எரிச்சலும் அல்லது கடுமையான வலியும் ஏற்படும். மின்சாரத்தை போல அந்த தண்ணீருடைய தாக்குதல் இருக்கும். அது போன்ற ஊர்களிலே ஷரியாத் அனுமதி தருகிறது. இது உம்மத்தை முஹம்மதியாவுக்கு பிரத்யேகமான ஒரு சலுகைதான் இந்த அல் ஹுஃபைன். எப்படி தயம்மும் என்பது இந்த உம்மத்திற்கு தனிப்பட்ட சலுகையாக வழங்கப்பட்டதோ, அதே போல் இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு சலுகையாக வழங்கப்பட்ட அற்புதமான ஒரு சட்டம்தான் அல் ஹுஃபைன், காலுறைகள் மீது மசகு செய்தல். அப்போ குளிர்காலங்களில் இது போன்ற காலுறைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலும் இது போன்ற கெட்டியான தோலினால் ஆன காலுறைகள் பயன்படுத்தப்பட்டு அதிலே கால்களை கழுவுவதற்கு பதிலாக அந்த ஹுஃபுகள் மீது மசகும் செய்யப்பட்டுள்ளன. நன்றாக விளங்க வேண்டும். முதலில் தயம்முடைய பாடத்தை கூறிய பிறகு இங்கே ஹுஃபைனுடைய பாடத்தை கொண்டு வருகிறார். என்ன தருத்தீப்? தயம்மும் என்பதும் மசஹ் அலல் ஹுஃபைன் என்பதும் ஒலுவுடைய பதில், ஒலுவுடைய பகரம். ஆனால் இதுல தயம்மும் என்பது சாபித்துன் பில் கிதாபி, குர்ஆனின் மூலமாக உறுதியாக்கப்பட்ட சட்டம்தான் தயம்முடைய சட்டம். ஆனால் ஹுஃபைனுடைய சட்டம் சாபித்துன் பிசுன்னதி, ஹதீஸின் மூலமாக, சுன்னத்துகள் மூலமாக, ரசூலுல்லாஹுடைய நடைமுறைகள் மூலமாக நமக்கு உறுதியாக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் ஹுஃபைனுடைய சட்டம். எனவே இந்த ஒலுவுக்கு பகரமாக வரக்கூடிய தயம்மும் மேலும் மசா அலல் ஹுஃபைனிலே தயம்மும் எப்போதும் முதல் அந்தஸ்தில் இருக்கும், மசஹ் அலல் ஹுஃபைன் என்பது எப்போதும் இரண்டாம் அந்தஸ்தில் இருக்கும். எனவே முதல் அந்தஸ்தில் கொண்ட பாடத்தை முதலாவதாகவும் மசஹ் அலல் ஹுஃபைன் என்ற ஹதீஸின் மூலமாக தரிப்பட்ட இந்த அமலை இரண்டாவதாகவும் தொடராக கொண்டு வருகிறார்கள். அல்ஹம்துலில்லா. அப்போ இந்த தலைப்பை பற்றி ஒரு விளக்கத்தை நாம் பார்த்த பிறகு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கிறோம் ஹுக்முஹு. தலைப்பினுடைய சிறிய சிறிய தலைப்புகளில் முதலாவது ஹுஃபைனுடைய மசஹுடைய சட்டம். ஹுக்முஹு ஐ ஹுக்முல் மசஹ் அலல் ஹுஃபைன், காலுறைகள் மீது மசு செய்வதனுடைய சட்டங்கள் முதலாவதாக கொண்டு வராங்க. என்ன சட்டம் கொண்டு வர்றாங்க? அல் அவ்வலு, முதலாவது, சஹல் மஸ்ஹு அலல் ஹுஃபைனி ஃபில் ஹதஸில் அஸ்கரி சொல்றான். சஹல் மஸ்ஹு அலல், இரண்டு கெட்டியான காலுறைகளின் மீது, தோல் காலுறைகள் மீது மசகு செய்வது சஹீஹாக இருக்கும், சரியாக இருக்கும். சஹவுடைய ஃபாயில் அல் மசஹ், அந்த காலுறைகள் மீது மசகு செய்வது சஹீஹாக இருக்கும். ஃபில் ஹதஸில் அஸ்கரி, சிறிய தொடக்குகளிலே, சிறிய தொடக்குகள் ஏற்படக்கூடிய நேரத்திலே நாம காலை கழுவ முடியாத சமயங்களில் தோல் காலுறைகள் மீது மசகு செய்வது சரி சரியாக இருக்கும். யாருக்கு? அசானி இரண்டாவது ஒரு பாயிண்ட், லிர் ரிஜாலி வன் நிசாஇ, ஆண்களுக்கும் மேலும் பெண்களுக்கும். இந்த தோல் காலுறை பயன்படுத்துவது ஆண்களுக்கும் கூடும் பெண்களுக்கும் கூடும். அதன் மீது மசகு செய்வது இருவர்களுக்கும் கூடும். அஸ்ஸாலிசு மூணாவது, வலவு கானா மின் ஷைஇன் சஹீனின் கைரில் ஜில்தி. வாவ் வஸ்லியா, வஸ்லியாவான வாவ் தான். இதை ஒரு தனி விஷயமாக தனி நம்பரிட்டு இந்த விஷயத்தை சொல்றாங்க. ஒரு முக்கியமான பாயிண்ட் இது. வலவு கானா அவ்விரண்டும் ஆகியிருந்தாலும் சரியே. கானாவுடைய ஹுமா என்ற தமீர் ஹுஃபைனின் பக்கம் பார்த்து மீளுகிறது. அவ்விரண்டு ஹுஃபுகள் ஆகியிருந்தாலும் சரியே. மின் ஷை இன் சஹீனின் மௌசூப் சிஃபத், கெட்டியான ஒரு வஸ்துக்கள் மூலமாக தயாரிக்கப்பட்டதாக, கெட்டியான ஒரு வஸ்துக்கள் மூலமாக தயாரிக்கப்பட்டதாக. அந்த கெட்டியானது எப்படி என்றால் கைரில் ஜில்தி, தோல் அல்லாத தோல் அல்லாத கெட்டியான வஸ்துக்கள் மூலமாக அது தயாரிக்கப்பட்டு இருந்தாலும் சரியே. புரியுதுங்களா? அப்போ தோல் தான் ரொம்ப முக்கியம். தோலினால் ஆன காலுறை தான் முதன்மை காலுறை. அதுக்கு பேரே தோல் காலுறை தான், தோல் செருப்பு தான். ஆனால் ஒருவேளை தோல் அல்லாத ஒரு கெட்டியான ஒரு வஸ்துக்கள் மூலமாக அந்த இரண்டு காலுறைகள் தயாரிக்கப்பட்டிருந்தாலும் அதை கொண்டு தயம்மம் செய்வது, அதன் அதன் மீது மசகு செய்வது தாராளமாக கூடும். சவா உன் சமமே, கான லஹுமா நஅலுன் மின் ஜில்தின் அவுலா, அவ்விரண்டிற்கும் ஹுமாவுடைய மர்ஜா அதே ஹுஃபைன், அந்த இரண்டு காலுறைகளுக்கு நஅலுன் கீழ்பாதம். நகல் என்றால் என்ன அர்த்தம்? அரபில முனஅல் சொல்லுவாங்க. கீழ்பாதம், கீழ்பாதமாக்கப்பட்டது முனஅல். நகல் கீழ்பாதம் இருப்பது மின் ஜில்தின் தோலினால், அவுலா அல்லது இல்லை, தோலிலிருந்து கீழ்பாதம் அவ்விரண்டு காலுறைகளுக்கு ஆகியிருந்தாலோ அவுலா அல்லது இல்லை என்றாலோ சவா உன் சமமே. சவா உன் என்பது பொதுவாக தர்கீபில் ஹபருல் முகத்தம் சொல்லுவாங்க. இது வந்து முப்ததா முஅக்கர் என்பதாக நஹவீன்கள் சொல்லுவார்கள். எனவே தோலிலிருந்து கீழ்பா கீழ்ப்பகுதி அவ்விரண்டிற்கு ஆகியிருந்தாலும் அவுலா அல்லது ஆகாவிட்டாலும் சமமே. என்ன சொல்றாங்க இந்த மூணாவது பாயிண்ட்ல? தோலினால் ஆகியிருக்கணும், ஆனால் தோல் அல்லாத கெட்டியான வஸ்துக்கள் மூலமாக அந்த கால் உறைகள் தயாரிக்கப்பட்டிருந்தாலும் அதிலே மசகு செய்வது கூடும். அவ்விரண்டிற்கு அடிப்பகுதி தோலினால் இருந்தாலும் சரி அல்லது இல்லாவிட்டாலும் சரி, அந்த பிரச்சனை இல்லை. அது எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக தோல் இல்லாவிட்டாலும் கெட்டியான ஒரு நல்ல குளிரை தாங்கக்கூடிய, தண்ணீரை அப்சர்வ் பண்ணாத அளவுக்கு கெட்டியான வஸ்துவாக அது இருந்தே ஆகணும். ஆஹ் கீழ்ப்பகுதி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்பதை இந்த இடத்தில் அதனுடைய ஹுக்குமாக நமக்கு சட்டமாக தெளிவுபடுத்தி விட்டார்கள். வாருங்கள், நாம் அடுத்து பார்ப்போம். இந்த தலைப்பை பார்க்கிறோம். ஷுரூத்து ஜவாசில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி. ஷுரூத்து ஜவாசில் மஸ்ஹி அலல் ஹுஃபைன், இரண்டு காலுறைகள் மீது மசு செய்வது ஆகுமாகுவதின் நிபந்தனைகள். காலுறைகள் மீது மசு செய்வது ஜாயிஸ் ஆகுவதற்குரிய நிபந்தனை. எப்போ ஜாயிஸ் ஆகும், எப்போ ஆகுமாகும், அது ஆகுமாகுவதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. பாருங்க, வயுஷ்தரத்து லிஜவாசில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி சபஅத்து ஷராயிதா. வயுஷ்தரத்து மேலும் நிபந்தனையாக்கப்படும், நிபந்தனையிடப்படும். யுஷ்தரத்து முலாரி மஜ்ஹூல் முஸ்பத். என்ன நிபந்தனையாக்கப்படும்? இதனுடைய நாயிபு ஃபாயில் இங்க இருக்கு கடைசியில, சபஅத்து ஷராயித, ஏழு நிபந்தனைகள். எத்தனை? ஏழு நிபந்தனைகள். ஆஹ் ஏழு நிபந்தனைகளை கொண்டு ஷர்த்திடப்படும், நிபந்தனைப்படும். எதற்கு? லி ஜவாசில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி, இரண்டு தோல் காலுறைகள் மீது மசஹ் ஆகுமாகுவதற்கு ஏழு நிபந்தனைகள் இங்கே நிபந்தனைகளாக இடப்படும். ஏழு நிபந்தனை இருக்கு. இந்த ஏழையும் ஃபுல் பண்ணணும், ஏழும் அந்த இடத்துல இருக்கணும். இல்லை என்றால் காலுறைகள் மீது மசகு செய்வது அனுமதிக்கப்படாது ஷரியத்துடைய பார்வையில். அல் அவ்வலு முதலாவது. பொதுவாக நம்பர் போடுவாங்க, இந்த தடவை தெளிவாகவே அவ்வல் சானி அஸ் சாலிஸ் என்பதாக அரபியிலே எழுதியிருக்கிறாங்க. அல் அவ்வலு முதலாவது. ஏழு நிபந்தனைகள் என்ன வரிசையாக பார்ப்போமா? லுபுசுஹுமா பஅத கஸ்லி ரிஜ்லைனி, ரஜுலைனி படிச்சிடக்கூடாது, ரிஜ்லைனி. வலவு கபல கமாலில் உதுஇ. வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். லுபுசுஹுமா அந்த இரண்டையும் அணிவது. ஹுமாவுடைய மர்ஜா ஹுஃபைன். இந்த தமீர் எங்க மீளுது? ஹுஃபைன். லுபுசு முதாஃப், ஹுமா முதாஃபிலே, மஸ்தர் முதாஃப், ஹுமா முதாஃபிலே. அந்த இரண்டு காலுறைகளை அணிவது பஅத கஸ்லி ரிஜ்லைனி, இரண்டு கால்களை கழுவியதற்கு பிறகு. இரண்டு கால்களை கழுவியதற்கு பிறகுதான் அதை அணிவது, அதாவது அதை அணிய வேண்டும். காலை நல்லா கழுவுன பிறகுதான் ஹுஃபைன்களை அணிய வேண்டும், உபயோகிக்க வேண்டும். காலை கழுவுறதுக்கு முன்னாடி அதை உபயோகிக்க கூடாது. சரி, வலவு கபல கமாலில் உதுஇ, வலவ் கபுல கமாலில் உதூஇ, உது பரிபூர்ணமாகுவதற்கு முன்பு இருந்தாலும் சரியே. வாவ் வஸ்லியா, உது பரிபூர்ணமாகுவதற்கு முன்பு ஆகியிருந்தாலும் சரி, அதாவது அதை அணியுதல், ஹுஃபைனை அணியுதல் உது பரிபூர்ணமாகுவதற்கு முன்பு இருந்தாலும் சரி, உது இன்னும் பரிபூர்ணம் ஆக்கல, உது பரிபூர்ணமாகிறதுக்கு முன்னாடியே இவர் காலை கழுவிட்டு அதை அணிந்து விடுவது தாராளமாக கூடும். எப்போ? இதா அத்தம்மஹு கபுல ஹுசூலி நாகிதில் லில் உதுஇ. இதா அத்தம்மஹு, அந்த உதுவை இவன் பூர்த்தியாக்கியிருந்தான். உதுவின் பக்கம் இந்த தமீர் மீளுகிறது, தமீருடைய மர்ஜா உது. அந்த உதுவை இவன் பூர்த்தியாக்கியிருந்தால் கபல ஹுசூலி நாக்கிதில் லில் உதுவை முறிக்கக்கூடிய உதுவை முறிக்கக்கூடிய விஷயம் ஏற்படுவதற்கு முன்பு, உதுவை நாக்கிது என்றால் முறிக்கக்கூடியது, உதுவை முறிக்கக்கூடியது ஏற்படுவதற்கு முன்பு அந்த உதுவை அவன் பரிபூர்ணமாக்கி விட்டால், அப்போ அந்த உதுவை பரிபூர்ணாக்க ஆக்குவதற்கு முன்பே கால கழுவிய பிறகு ஹுஃபைன்களை அணிந்து கொள்ளலாம். என்ன சொல்றாங்க? இடையில உதுவை முறிக்கக்கூடிய எந்த செயலும் ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்படுறதுக்கு முன்னாடியே அவர் உதுவை பரிபூர்ணமாக்கி விட்டால் அப்ப வெறும் காலை கழுவுன பிறகு போட்டுக்கலாம், காலை கழுவிட்டு பிறகு உது செய்து கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்துல நாக்கிதில் உது ஏற்ப ஏற்படக்கூடாது. உதுவை முறிக்கக்கூடிய ரத்தம் வடியுதல், காற்று பிரிவுதல், முன்பின் துவாரத்திலிருந்து அசுத்தங்கள் வெளியாகக்கூடிய எந்த விஷயமும் இங்கு ஏற்படுவதற்கு முன்னாடியே அவர் அந்த உதுவை பூர்த்தியாக்கி விட வேண்டும். சரி, இது முதல் ஷரத். அதன் மீது மசகு செய்வது ஜாயிஸ் ஆகுவதற்கு முதல் நிபந்தனை. இங்க நம்ம கவனிக்கிறோம், எப்படி மசகு அப்படின்னா விரல்களை கொண்டு மசகுடைய மேல் பகுதியை, அந்த காலுடைய மேல் பகுதியை தேய்க்கிறதா மசா. கை விரல்களை கொண்டு ஐந்து இல்லை என்றால் குறைந்தபட்சம் மூன்று விரல்களை கொண்டு அதனுடைய மேல் பகுதியை தேய்ப்பது. இன்ஷால்லா அதனுடைய விளக்கம் பின்னால வரும். ஆக ஏழு நிபந்தனைகள் இரண்டாவது பார்ப்போமா? வஸ்ஸானி, இரண்டாவது நிபந்தனை ஆகிறது சத்ருஹுமா லில் கஅபைன், அவ்விரண்டும் மறைப்பது. எது? ஹுமாவுடைய மர்ஜா ஹுஃபைன். அந்த இரண்டு ஹுஃபுகள் மறைப்பது எதை? லில் கஅபைன், கரண்டை கால்களை, கரண்டை கால் மொழி உட்பட கரண்டை கால்களையும் அதை மறைக்கணும். அப்போதான் அது முழுமையான ஹுஃபுகளாக பார்க்கப்படும். கரண்டையும் சேர்த்து மறைக்கணும். சில பேர் பாதி காலுக்கு போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது முன்னங்காலிலிருந்து பின்னங்கால் கரண்டை மொழி உட்பட மறைத்தே ஆக வேண்டும். இது அதனுடைய மசு செய்வது ஜாயிஸ் ஆகுவதற்குரிய இரண்டாவது நிபந்தனை. சாலிசு, மூன்றாவது, இம்கானு முதாபஅத்தில் மஷ்யி ஃபீஹிமா.
இம்கான் முடியுமாக இருப்பது, முத்தாபஅத்னா நடையை தொடராக்குவது, ஃபீஹிமா அந்த இரண்டு காலுரைகளை, ஹிமாவுடைய மஜா அல் ஹுஃபைன், அந்த இரண்டு கால் காலுரைகளிலே நடையின் தொடர்ச்சி முடியுமானதாக இருப்பது, சாத்தியமானதாக இருப்பது, தொடராக நடக்க முடியணும். ரெண்டு காலுரைகளை அணிஞ்சு நடப்பது என்பது சாத்தியமாக இருக்கணும், நடக்கவே முடியாத அளவுக்கு கிழிந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஃபலா யஜூசு எனவே கூடாது, அலா ஹுஃபின் மின் ஜுஜாஜின் அவ் ஹஷபின் அவ் ஹதீதின். ஃபலா யஜூசு ஐ அல் மசஹ், ஹுஃபைனின் மீது மசல் செய்வது கூடாது. எப்படி எத்தகைய ஹுஃபைன்? அலா ஹுஃபின் மின் ஜுஜாஜின், கண்ணாடியின் மூலமாக, அவ் ஹஷபின் அல்லது குச்சியின் மூலமாக, அவ் ஹதீதின் அல்லது இரும்பின் மூலமாக தயாரிக்கப்பட்ட அந்த ஹுஃபுகள் மீது மசல் செய்வது கூடாது. கண்ணாடியில தயாரிக்கப்பட்ட அல்லது மரக்குச்சிகள் மூலமாக தயாரிக்கப்பட்ட, இரும்பின் மூலமாக தயாரிக்கப்பட்ட காலுறைகள் மீது மசல் செய்வது கூடாது. மாறாக தோலினால் தயாரிக்கப்பட்ட காலுறைகளாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். மேலும் அதில் நடப்பது சாத்தியப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மூன்று ஷர்த்துகளை ஜவாசுல் மசஹ், மசஹ் ஜாயஸாகுவதற்குரிய நிபந்தனைகளில் மூன்றை நிறைவு செய்துவிட்டு வர்ராபிஉ நாலாவது ஷர்த்துக்கு நாம் வந்துவிட்டோம். ஹுலுவு குல்லி மின்ஹுமா அன் ஹர்கி, அன் ஹர்கின், வேற நுஸ்காக்கள்ல ஹர்க்குன்னு வந்து இங்க ஹுருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ஹர்கின் படிச்சா சரியா இருக்கும். அன் ஹர்கின் கதர சலாசி அசாபிஅ மின் அஸ்கரி அசாபிஇல் கதமி. ஹுலுவு குல்லி மின்ஹுமா, ஹிமாவுடைய மர்ஜா அதே ஹுஃபைன், அந்த ஹுஃபைன்களிலிருந்து ஒவ்வொன்றும் காலியாக இருப்பது. எதை விட்டு? அன் ஹர்க் கிளிதலை விட்டு, கிளிதலை விட்டு. எந்த அளவுக்கு? கதர சலாசி அசாபிஅ மூன்று விரல்கள் அளவுக்கு, மூன்று விரல்கள் அளவுக்கு. மின் அஸ்கரி அசாபிஇல் கதம், காலுடைய விரல்களில் சிறிய விரல்களிலிருந்து மூன்று விரல் அளவுக்கு கிழிவதை விட்டும் அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொன்றும் காலியாக இருக்கும். இதுதான் நம்ம தர்ஜுமா கரெக்டாக கவனிக்கிறோம். தனித்தனியாக வச்சாச்சு, சேர்த்து வச்சாச்சு. என்ன விளக்கம்? அதாவது அது கிழிஞ்சிருக்க கூடாது. எந்த அளவுக்கு? காலுடைய விரல்கள்ல சிறிய விரல்களின் மூன்று விரல் அளவுக்கு, அதை விட குறைவாக கிழிந்திருந்தால் தப்பு இல்லை. ஆனா அந்த கால் விரல்களில் சிறிய விரல்களில் மூன்று விரல் அளவுக்கோ அல்லது அதை விட அதிகமானதற்கோ கிழிந்திருக்க கூடாது. அவ்வாறு கிழிந்திருந்தால் அதிலே மசகு செய்வது கூடாது. சிறிய விரல்களில், காலுடைய சிறிய விரல்களில் மூன்று விரல்களை விட குறைவான அளவு கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, ஆங்காங்கே கிழிஞ்சிருக்கு, எல்லாரையும் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப குறைவாகவே கிழிந்திருக்கிறது என்றால் அப்போது அதன் மீது மசகு செய்வது கூடும். அதிகமாக கிழிந்திருந்தால் அதன் மீது மசகு செய்வது கூடாது. அல் ஹாமிசு ஐந்தாவது ஷர்த், இஸ்திம்சாகுஹுமா அலர் ரிஜ்லைனி மின் கைரி ஷத்தின், அவ்விரண்டும் இறுக்கமாக பிடித்திருப்பது. ஹிமா என்றால் ஹுஃபைன், இரண்டு ஹுஃபுகள் இறுக்கமாக பிடித்திருப்பது. அலர் ரிஜ்லைனி இரண்டு கால்களின் மீது இறுக்கமாக பிடிச்சிருக்கணும். மின் கைரி ஷத்தின் கட்டாமல், கட்டாமலேயே, அதாவது கயிற்றை கொண்டோ நூல்களை கொண்டோ கட்டாமலேயே இரண்டு கால்களையும் இறுக்கமாக அது பிடிச்சிருக்கணும். சும்மா லூசா தொல தொலன்னு சொல்லி செருப்பு கலண்டு உழுவுற மாதிரி இது கலண்டு விடக்கூடாது. காலை இறுக்கமாக பிடித்திருப்பதும் ஐந்தாவது ஷர்த். சாதிசு ஆறாவது ஷர்த்து நிபந்தனை, மன் உஹுமா உசூலல் மாஇ இலல் ஜசதி, அவ்விரண்டு ஹுஃபுகள் தடுப்பது தண்ணீர் சேருவதை, இலல் ஜசதி உடலின் பக்கமாக, உடலின் பக்கமாக தண்ணீர் சேருவதை அவ்விரண்டும் தடுக்கணும். அந்த இரண்டும் காலில் இருக்க அந்த தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய கால் பகுதியில தண்ணீர் போய் சேரவே கூடாது. சேராத அளவுக்கு அந்த கெட்டியான காலுறை இறுக்கி பிடிச்சிருக்கணும். உள்பகுதியில தண்ணியே படாத அளவுக்கு அது தடுக்கணும். அந்த அளவுக்கு அது இருந்தால்தான் அதன் மீது மசூ செய்வது அனுமதிக்கப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறோம், ஒரு கேள்விகள் இங்கே எழுப்பப்படுது. சாக்ஸ் இன்னைக்கு இன்றைய ஜெனரேஷன் ரொம்ப யூஸ் பண்றாங்க. ஷூ, அதுக்குள்ள சாக்ஸ். சாக்ஸின் மீது மசகு செய்யலாமா? சாக்ஸ் என்பது இந்த நிபந்தனைகளுக்கு உட்படவில்லை. அது இறுக்கமாக பிடிப்பதோ அல்லது தண்ணீர் உள்ளே போய் சேருவதை தடுப்பதோ அல்லது சாக்ஸை போட்டு நீண்ட நெடிய தூரம் தொடர்ச்சியாக நடப்பதோ இதுவெல்லாம் சாத்தியமாகாது. சாக்ஸ்ல அது சாதாரண நூல்களால் துணியால் தைக்கப்பட்ட ஒரு சாக்ஸ், அதுல தண்ணி உள்ள அப்சர்வ் ஆகும். எனவே அதன் மீது மசகு செய்வது கூடாது. ஒது செய்யும் போது சாக்ஸை கலட்டி தான் கட்டாயமாக கால்களை கழுவ வேண்டும் என்பதை இங்கு தெளிவுபடுத்துறாங்க. சரி, வசாபிஉ ஏழாவது, ஐ யப்கா மின் முகத்தமில் கதமி, காலுடைய முன்பகுதியிலிருந்து மீதமாக இருப்பது. ஐ யப்கா அன் மஸ்தரியா, காலுடைய முன்பகுதியிலிருந்து மீதமாக இருப்பது. என்ன மீதமா இருப்பது? யப்காவுடைய ஃபாயில் இங்க வருது. கதுரு சலாசி அசாபிஅ மின் அஸ்கரி அசாபிஇல் யதி, கையுடைய விரல்களில் சிறிய விரல்களிலிருந்து மூன்று விரல்கள் அளவுக்கு காலுடைய முன்பகுதியிலிருந்து மீதமாக இருக்கணும். அதாவது ஒருவருடைய காலில் முன்பகுதி வெட்டப்பட்டிருக்கு, கால் அவருக்கு முன்பகுதி வெட்டப்பட்டிருக்கு. அந்த வெட்டப்பட்டிருக்கக்கூடிய பகுதி கையுடைய விரல்களில் மூன்று விரல் அளவுக்கு அந்த காலுடைய முன்பகுதி இருக்கணும். அது அல்லாத கொஞ்சம் பகுதி வெட்டப்பட்டிருந்தால் தவறில்லை. ஆனால் கையுடைய விரல்களில் மூன்று விரல்களை விட அதிகமான அளவு வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னா அதுல மசகு செய்வது கூடாது என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். ஃபலவுக்கான ஃபாகிதன் முகத்தம கதமிஹி, ஒருவேளை எனவே ஒருவேளை அவன் ஆகியிருந்தால், யாரு அந்த மாசிஹ் மசகு செய்யக்கூடியவன், காணவுடைய இஸ்மு ஹுவ, அந்த ஹுவ மாசிஹின் பக்கம் பார்த்த மேலும் அந்த மசகு செய்யக்கூடியவன் ஆகியிருந்தால் ஃபாகிதன் இழந்தவனாக, முகத்தம கதமிஹி அவனுடைய காலுடைய முன்பகுதியை, லா யம்சஹு அலா ஹுஃபிஹி அவனுடைய காலுரையின் மீது அவன் மசகு செய்ய மாட்டான். ஹீ உடைய மர்ஜாவும் அவன் தான், அந்த சாஹிபு அவனுடைய காலுரையின் மீது அவன் மசகு செய்ய மாட்டான். வலவு கான ஆக்கபுல் கதமி மௌஜூதன், காலுடைய பின்பகுதி மௌஜூதாக, அதாவது காலுடைய பின்பகுதி வெட்டப்படாமல் சரியாக இருந்தாலும் காலுடைய முன்பகுதி அவன் வெட்டப்பட்டு இழந்திருப்பதினால் அவன் தன்னுடைய காலுறையின் மீது மசகு செய்ய மாட்டான் என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அதாவது பின்பகுதி வெட்டப்படாமல் சரியாக இருந்தாலும் முன்பகுதியை அவன் இழந்திருக்கிறான், முன்பகுதி அவனுடைய காலுடைய முன்பகுதி வெட்டப்பட்டிருக்கிறது என்பதனால் அவன் தன்னுடைய காலுறையின் மீது மசகு செய்ய மாட்டான் என்பதை இங்கே தெளிவுபடுத்துகிறார்கள். பாருங்கள், நாம் அடுத்தபடியாக நாம் பார்ப்போம். முத்தத்துல் மசஹி அலைஹிமா அப்படிங்கிற ஒரு தலைப்பை கொண்டு வந்திருக்கிறார். முத்தத்துல் மசஹி அலை மஸ்ஹி அலைஹிமா ஐ அலல் குஃபைன், இரண்டு காலுறைகள் மீது மசகு செய்வதின் காலம் என்ன? இந்த கால வரையளவு தெரிவது அவசியமாக இருக்கிறது. எவ்வளோ காலத்திற்கு ஒரு தடவை அதை அணிந்த பிறகு எவ்வளவு நேரம் வரை அல்லது நாட்கள் வரை அதன் மீது மசகு செய்யலாம். அல் அவ்வலு முதலாவது, வயம் சஹுல் முகீமு உள்ளூரில் இருக்கக்கூடியவன் உள்ளூர் வாசி மசகு செய்வார். சஹுடைய ஃபாயில் முகீமு உள்ளூர் வாசி மசகு செய்வார். யௌமன் ஒரு பகல், வலைலத்தன் ஓர் இரவு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு பகல் ஓர் இரவு அவர் மசகு செய்வார். வல் முசாஃபிரு பிரயாணி, பிரயாணத்தில் இருப்பவர் எழுபத்தைந்து கிலோமீட்டரை தாண்டிய ஒரு பிரயாணி மசகு செய்வார். சலாசத ஐயாமின் மூன்று பகல், பிலயாலிஹா அதனுடைய இரவுகளோடு, ஹாவுடைய மர்ஜா சலாசத ஐயாம் அந்த அதனுடைய இரவுகளோடு மூன்று பகல் அவன் மசகு செய்வான். நல்லா கவனிக்கிறோம். உள்ளூர் வாசியா இருந்தா ஒரு தடவை அணிந்த பிறகு அணிந்து விட்டு உது செஞ்சுட்டார், கவனமாக பார்க்கிறோம். உது செய்த பிறகு உதாரணமாக காலையில் எட்டு மணிக்கு அவர் அணிந்து விட்டார், உது செய்து விட்டார்.
அப்போ எட்டு மணியிலிருந்து ஒரு நாளா அப்படின்னா அப்படி கிடையாது. காலையில் எட்டு மணிக்கு அணியக்கூடியவருக்கு பதினோரு மணிக்கு ஹதஸ் ஏற்படும். ஹதஸ் என்றால் ஹதஸே அசகர், சிறிய தொடக்கு. பெரும் தொடக்கிற்கு ஹுஃபைன் மீது மசகு செய்வது கூடாது. சிறிய தொடக்கு ஏற்படுது. அப்போ காலையில எட்டு மணிக்கு உது செய்து விட்டு அணிகிறார். பதினோரு மணிக்கு அவருக்கு உது முறிவு ஏற்படுதுன்னா அந்த பதினோரு மணியிலிருந்து மறுநாள் பதினோரு மணி வரை அந்த ஒரு ஹுஃபை கொண்டு அவன் உதுவிலே மசகு செய்யலாம். ஆனால் குளிப்பு கடமையாகிவிட்டால் அந்த ஹுஃபை கலட்டி விட வேண்டும், மசகு செய்யக்கூடாது. குளிப்புக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. எனவே அந்த பதினோரு மணியிலிருந்து மறுநாள் பதினோரு மணி வரை ஒது முறியக்கூடிய காலங்களில் அவன் ஒது செய்யும் போது அந்த கால்களை கழுவாமல் அப்படியே மசகு செய்து கொள்ளலாம். ஆனால் முசாஃபிர் பயணியாக இருந்தால் இன்னும் அவகாசம் கூட்டப்படுது. மூன்று பகல் மூன்று இரவுகள் வரை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அவன் என்ன செய்யலாம்? அந்த ஒரு ஹுஃபை பயன்படுத்தி மசகுகள் செய்து கொண்டே இருக்கலாம், காலை கழுவாமலேயே. குளிப்பு கடமையாகிவிட்டால் அதுக்காக வேண்டி கட்டாயமாக அந்த காலுறைகளை கழட்டியே ஆக வேண்டும். அவன் முகீமாக இருந்தாலும் சரி, முசாஃபிராக இருந்தாலும் சரி. அஸ்ஸானி இரண்டாவது, இப்திதா உல் முத்ததி மின் வக்தில் ஹதசி பாத லுப்ஸில் ஹுஃப். காலத்தின் துவக்கமாகிறது. இது ஒரு முப்ததாவான ஒரு வார்த்தை. காலத்தின் துவக்கம், முத்தத்துல் மசஹ், மசஹுடைய காலத்தின் துவக்கமாகிறது. மின் வக்தில் ஹதசி, சிறு தொடக்கு ஏற்படக்கூடிய நேரத்திலிருந்து, ஹதஸ்னா அல் ஹதசுல் அஸ்கர், சிறுந்தொடக்கு ஏற்படக்கூடிய நேரத்திலிருந்து, பாத லுப்சில் ஹுஃபைனி, இரண்டு காலுறைகளை அணிந்ததற்கு பிறகு. நான் மேல சொன்ன விளக்கம், காலுறைகளை அணியும் போது எட்டு மணி, ஹதஸ் ஏற்பட்டது பதினோரு மணினா பதினோரு மணி டு மறுநாள் பதினோரு மணி வரை இருபத்தி நாலு மணி நேரம் அதை கொண்டு இவன் மசகு செய்யலாம். ஹதஸ் ஏற்பட்ட காலத்திலிருந்து தான் கவனிப்போம், ஒது செய்த காலத்திலிருந்து கவனிக்க மாட்டோம். இந்த விஷயத்தை நாம கவனிக்கணும். அஸ்ஸாலிசு மூன்றாவது, வ இன் மசஹ முகீமுன், உள்ளூர்வாசி மசகு செய்து விட்டான், ஆரம்பித்து விட்டான். ஆரம்பித்த பிறகு சும்மா சாஃபர, பிறகு அவனே பயணத்தில் புறப்பட்டு விட்டான். கபுல தமாமி முத்ததிஹி, அவனுடைய கால காலம் பரிபூர்ணமாகுவதற்கு முன்பே. யார் அவனுடைய அந்த முகீம், ஹீயுடைய மர்ஜா முகீம், முகீமுடைய காலம் பரிபூர்ணமாகுவதற்கு முன்பே, ஒரு நாளுக்கு முன்னாலேயே அரை நாள்லயே அவன் வெளியூருக்கு கிளம்பி விட்டான் அப்படின்னா அத்தம்ம முத்தத்தல் முசாஃபிரி, அந்த பயன் பயணியின் காலத்தை அவன் பூர்த்தி செய்வான். ஏன்? ஆஹிருல் வக்த பார்க்கறாங்க, கடைசி நேரம். ஆரம்பம் முக்கியமாக இருந்தாலும் கடைசி நேரத்துல அவன் முசாஃபிராக ஆயிட்டான். எனவே மீண்டும் முசாஃபிருடைய மூன்று நாட்கள் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது அதிகபட்சமாக. எனவே பயணத்தினுடைய காலத்தை அவன் பூர்த்தியாக்குவான் என்பதாக சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நிறைய விஷயங்கள் நாம் தொடராக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.